தமிழ் பொக்கிஷம்னு ஒரு சேனல், நிஜமாக நான் ரொம்ப மதிக்கிற சேனல் அது. நான் அப்பப்போ பார்ப்பேன். அதாவது நாங்கள் என்ன செய்கிறோம், த்ரிஷா வீடு வாங்குறாங்கங்கிற ஒரு தகவல் வருது, நம்ம சொல்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரியில் போகிறவங்க வரவங்க சொல்கிற தகவல்லாம் நம்ம சொல்கிறது இல்லை. யார் சொல்கிறவங்க யாருங்கிற தகுதியை நம்ம பார்க்குறோம், அது உண்மையாக இருக்கும்னு நம்பி சொல்கிறோம். சில நாட்களில் நம்ம சொன்ன செய்தி தவறுன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா இன்னும் சம்மந்தப்பட்டவங்க, இன்னும் க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, சார் நீங்கள் அன்னைக்கு அப்படி ஒன்று சொன்னீங்க, த்ரிஷா மேம் இப்படி ஃபீல் பண்ணுறாங்க, இல்லை சார் அந்த தகவல் இல்லை சார்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அப்போ மனசாட்சி உள்ளவன் என்ன செய்வான்?
தவறுன்னு சொல்லணும்.
தப்பானவன் என்ன பண்ணுவான்னா கடந்து போயிடுவான், நம்ம எதுக்கு திரும்ப அதை மாற்றி சொல்லணும்னு. ஆனால் நாங்கள் வந்து அதை மாற்றி சொல்கிறோம், அதுதானே பண்பு. அதை உணர மாட்டேங்கிறான். அடடா அன்னைக்கு தப்பு சொல்லிட்டான், திரும்ப வந்து அதை வந்து அவனே வந்து அதை சரி பண்ணுறானேன்னு நினைக்கிறவன் தானே சரியாக சேனல் நடத்துகிறவனா இருப்பான்.
மறுப்பு செய்தி.
இந்த தமிழ் பொக்கிஷத்தில் அதை எடுத்து போட்டு ஏதோ நாங்கள் பெரிய தவறு பண்ணிட்ட மாதிரி நாங்கள் சொல்கிறது எல்லாமே இந்த மாதிரி தவறாக இருக்கிற மாதிரி அவன் ப்ரொஜெக்ட் பண்ணுறான். அதை பல பேர் எடுத்து விட பாடுறா அப்படின்றான். இது என்னன்னா இதை ஒரு சந்தர்ப்பமாக நினச்சிட்டு இருக்காங்க, என்னைக்குடா இவன் மாட்டுவான் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நம்ம ரஜினிலேருந்து அஜித்லேருந்து விஜய்லேருந்து எல்லாரையும் நம்ம விமர்சனம் பண்ணுறோம், பாராட்டுறோம், ரெண்டும் நடக்குது. இப்போ இந்த விமர்சனம் பண்ணுவதை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு கூட்டம் இருக்குல்ல, இவங்க சிக்கும்போது இதாண்டா சந்தர்ப்பம்னு வராங்க. அதுதான் இது பின்னால் இருக்கிறதே தவிர, இப்போ தமிழ் பொக்கிஷத்துக்கே நான் சொல்கிறேன், நாங்கள் நியாயமாக ஜென்யூனாக அதை பேசியிருக்கோம். வேற யாராவதுன்னா ஒரு செய்தியோட கடந்து போயிருப்பாங்க, ரெண்டாவது அதை மறுத்து சொல்லவே மாட்டான். நாங்கள் எவ்வளவோ நீங்கள் நூறு சதவீத செய்திகளில் தொண்ணூறு சதவீதம் உண்மையான செய்தியை தான் சொல்கிறோம். ஒரு பத்து சதவீதம் முன்ன பின்ன மாறத்தான் செய்யும். ஒன்றும் இல்லை. அதை இப்போ பிரபலமான ஒரு தொலைக்காட்சிங்க, விஜய் வந்து மா கொடியை ஏற்றுறாரு, இதுதான் கொடின்னு ஒரு நாள் முழுக்க கத்துச்சு அந்த மிகப்பெரிய சேனல். ரெண்டாவது நாள் மாறுது, அது கிடையாதுன்னா அதே சேனல் அந்த கொடியை காமிச்சு இதுதான் கொடிங்க.
ஆமாம்.
எவனா காரி துப்புனீங்களா? இல்லை இல்லை. அப்போ நாங்கள் பண்ணால் மட்டும் என்னடா தப்பு? இதே தமிழ் பொக்கிஷம் அந்த சேனலை கேட்டானா நம்மளை ஏன் கேட்குறான்? அப்போ அவனுக்குள்ளேயும் ஏதோ ஒரு வன்மம் இருக்கு, அதுதான் நமக்கு புரியுது. ஏன்னா இவ்வளவு நாள் தமிழ் பொக்கிஷத்தை நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு ஜென்யூனான சேனலாக பார்த்துட்டு இருக்கேன். அப்போ நாங்கள் பண்ண விஷயத்தையே புரிஞ்சுக்காம நீ அது வேற ஒரு மாதிரியா பார்த்தேன்னா ஒன்று எதுக்கு நான் மதிக்கணும்? இப்போ தமிழ் பொக்கிஷத்துக்கு கூட நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம ஒரு காலத்தில் இது மதிக்கக்கூடிய சேனலாக இருந்ததுனால பதில் சொல்கிறோம்.